வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதம்பா. ஸோ நம்ம மூணாந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஸோ ரிசல்ட்டு நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்ட்டு ரிசல்ட்டு நூற்றி நாற்பத்தி எட்டு. ஸோ நம்ம கொடுத்த ஏ போர்டில் ஸோ எல்லாமே பவரில் மிஸ் ஆயிடுச்சு. ஒரு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி மூணு கொடுத்துருக்கோம். ஸோ நாற்பத்தி மூணு கொடுத்துருக்கோம். ஆனால் பி போர்டில் நாலுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் பவரில் மிஸ் ஆகிடுச்சாம்பா. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பி போர்டில் நாலுங்கிறது ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டில் நாலுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஆல் போர்டு நாலு பி போர்ட்லேயே வந்திருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு அப்படின்ட்டு ஃபோர் டிஜிட்டாக தான் கொடுத்தோம். ஸோ பவரில் தான் மிஸ் ஆகிடுச்சாம்பா. ஓகேம்பா. ஸோ நாலாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நண்பர்கள், கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரை புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ அதே மாதிரி டிக்கெட் அறுபது ரூபா டிக்கெட் எடு ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா முப்பதாயிரரூவா, எழுபது ரூபா டிக்கெட்டில் முப்பத்தி ஐயாயிரரூவா, முப்பது ரூபா டிக்கெட்டில் பதினஞ்சாயிரரூவா. அந்த மாதிரி வெற்றி பணமும் அமௌண்ட் ஏற்றிருக்காங்க. ஸோ நம்பரை சேவ் பண்ணிச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஓகேம்பா. ஸோ ஆம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ஏழு ரெண்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் மூணு அஞ்சு நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ஒன்று ஆறு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி ரெண்டை வச்சு ட்ரை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் சப்போஸ் ஏழு வந்துச்சுன்னா ஏழு வச்சு ட்ரை பண்ணலாம். நம்ம ரெண்டை வச்சு எடுத்ததில் இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி முப்பத்தொன்று, இரநூத்தி நாற்பத்தி ஆறு, இரநூத்தி பதிமூணு, இரநூத்தி நாற்பத்தி நாலு, இரநூத்தி முப்பது அப்படின்னு எடுத்துருக்கோம். சால் போர்டு ரெண்டு ஏழு அப்படின்னு எடுத்துருக்கோம். சால் போர்டு ரெண்டு ஏழு. இது ஏ போர்டுலேயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காம்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பில் பார்த்துருவோம் பாஸ். இதில் என்ன கிடைக்குதுன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு எழுநூற்றி பதினாறு ஜீரோ நாற்பத்தேழு எழுநூற்றி இருபது அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபிஏசி எடுத்தோம்னா ஏபி பதினெட்டு எழுபத்தொன்று ஜீரோ நாலு எழுபத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் பன்னெண்டு எழுபத்தாறு ஜீரோ ஏழு எழுபது அப்படின்னு கிடைக்குதும்பா.
ஸோ நாலு நம்பர்ஸில் ஒரே ஒரு நம்பர் தான் நம்ம நம்ம ஏ போர்டை மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நாற்பத்தி ரெண்டு இருபத்தொன்று, நாற்பத்தி ஏழு இருபத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துக்கோங்க. ரெண்டு நம்பர் எடுத்துருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்கப்பா. ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோங்கப்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பரும் எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.